புள்ள கிடைச்சா அந்த புள்ள பிள்ளைக்கு போடுவாங்கல்ல துணி நப்கின் எல்லாம், அந்த நப்கின் என்ன செய்யப்படாதுன்னு சொன்னா நல்லா அப்படி முறுக்கி புளியப்படாதுன்னு சொல்லுவாங்க. முறுக்கி புளிஞ்சு என்ன செய்யக்கூடாது, கழுவிடக்கூடாது. அப்படி முறுக்கி கழுவினா என்ன செய்யும்னு சொன்னா இங்க புள்ளைக்கு வந்து உடம்பெல்லாம் முருவும், ராவைக்கெல்லாம் அந்த புள்ள முருவி முருவி கத்தும். அப்ப உம்மா மாமா தான் சொல்லுவாங்க, நீ அந்த அணையாடையை வந்து முறுக்கி புளிஞ்சிருக்கிறா, அதான் புள்ள இந்த மாதிரி முருவி முருவி கத்துது. உண்மையிலே பிறந்த புள்ள என்ன செய்யும்னா அதனுடைய நரம்புகள் வளர்ச்சி அடைய, அந்த பின்னப்பட்ட நரம்புகள் எல்லாம் விரியும் போது வளர்ச்சி அடையும் போது அது கத்தும். பிறந்த புள்ள கொஞ்ச நாளைக்கு என்ன செஞ்சாலும் கத்தும், அழுவும். நாங்க என்ன இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த அணையாடிய முறுக்கி புளிஞ்சியே நீ, நான் சொல்ல சொல்ல கேட்காம முறுக்கி புளிஞ்சியே, அதனாலதான் நீ முறுக்கின மாதிரியே புள்ள இங்க முறி முறி கத்துதுன்னு சொல்லுவாங்க, அழுகுதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தை சின்ன பிள்ளையில பார்த்தா நித்திரக்கண்ணில் அப்படியே சிரிப்பாங்க, தூங்கிட்டு தான் இருப்பாங்க, ஆனா தூக்கத்துல அவங்க வந்து சிரிப்பாங்க. என்ன சொல்லுவாங்க உங்களோட பகுதியில என்ன சொல்லுவாங்க எனக்கு தெரியாது, யாராவது சொல்லுங்க. இந்த தூக்கத்துல பிள்ளைகள் சிரிக்கிறதுக்கு ஒவ்வொரு பகுதியிலேயே ஒவ்வொரு நம்பிக்கை இருக்குது. நரி விரட்டுற, தூக்கத்துல ஒரு புள்ள வந்து சிரிச்சா என்ன சொல்ற, நரி விரட்டுற. சிலர் வந்து சொல்லுவாங்க வந்து மலக்குகள் வந்து அந்த பிள்ளைக்கு பூ கொடுக்குறாங்களா, நீங்க பார்த்தா தெரியும் புள்ள என்ன செய்ய, தூக்கத்துல அப்படியே சிரிக்கும், கொஞ்ச நேரத்துல தேமும் அந்த புள்ள அப்படியே அழுகுற மாதிரி, அதே மாதிரி தேமும் கொஞ்சம். அப்ப தேமினா சொல்லுவாங்க என்ன தெரியுமா, மலக்கள் கொடுத்த பூவை பறிச்சுட்டாங்க, அதான் புள்ள தேமுது. யாரு சொன்ன உங்களுக்கு? யாரு சொன்ன? புள்ள தூக்கத்துல சிரிச்சா மலக்கள் பூ கொடுக்குறாங்க, புள்ள தேமினா பூவை பறிச்சுட்டாங்க, யாரு சொன்னது? அல்லாஹ் சொன்னானா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்களா? யாருமே சொல்லல. யாரு சொன்னது? யாரோ மூடர் சொன்னது. இன்றைக்கு மூட நம்பிக்கையாக எங்களுடைய சமூகம் முழுக்க பரவி இருக்குது. இது எல்லாரும் வாயிலையும் பார்க்கலாம். இது புள்ள அழுதா புள்ள சிரிச்சா இதாங்க, அது மலக்கு பூவை கொடுத்துட்டாங்க, பூவை பறிச்சுட்டாங்க, அங்க நரி விரட்டுது, புலி விரட்டுது. இதெல்லாம் மார்க்கமானு கேட்டா மார்க்கம் கிடையாது. நாங்க நினைக்கலாம் இதெல்லாம் என்ன நடந்துற போகுதுன்னு. மலக்கு பூ கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு யாரு சொன்னது? இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி நீங்க கொண்டு வந்து சேர்ப்பீங்க மார்க்கத்துல? அப்ப கொண்டு வர முடியாது. இப்படி கொண்டு வந்தேன்னு சொன்னா இது மூட நம்பிக்கை. அதே மாதிரி பிள்ளை கிடைச்ச அஞ்சாம் நாள் மருங்க, அஞ்சாம் நாள் மருங்க. இந்த பகுதியில அப்படி இருக்குதா? அஞ்சாம் நாள் அந்த தாய்க்கு மருங்கன்னு சொல்லுவாங்க. மருங்கன்னா என்னது? என்னமோ பத்தியமெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு அங்க பே வருமா, அன்னைக்கு அஞ்சாம் நாளைக்கு பிள்ளை பெத்த உமாவை விட்டு யாருமே வெளியில வைத்திடக்கூடாது, அவை அப்படியே பத்திரமா பார்த்து கொள்ளணும், அன்னைக்கு எப்படியும் அவை தலைக்கு தண்ணி வாக்கணும். இப்படியான நம்பிக்கைகள் இதெல்லாம் எப்படி அரங்கேற்றப்படுகின்றது என்றால் இதெல்லாம் மார்க்கமாக நம்பி இங்கே அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.